இன்பா 360 நேயர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, காசி விஸ்வநாதர் கோவில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற கங்கை நதியில் இருக்கிற ஒரு படித்துறை தான். இந்த படித்துறை என்ன படித்துறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நந்தி காட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காட்னா படித்துறைன்னு போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி காட். 18ஆம் தேதி மே 24. ஸோ அன்னைக்கு காலையில் வந்துட்டு சில பூஜைகள், பரிகாரங்கள், வழிபாடுகள் இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு காலையில் நாங்கள் போனப்போ எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த இடம் வந்துட்டு நந்தி காடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து நாங்கள் இப்போது எங்களுக்காக படகு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு, அது போட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதுக்காக நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். இந்த இடம் தான் பாருங்க. இந்த நந்தி காட் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ணுறது மாதிரி அந்த இடத்துல நந்தி சிலையும் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, அந்த இடத்துல நந்தி சிலையும் வச்சுருப்பாங்க. ஸோ போன வீடியோவில் அந்த இடத்துல வந்துட்டு நைட் வியூ வந்து நீங்கள் அதில் பார்க்கலாம்.
செப்பல் ஓகே ஓகே.
ஸோ எங்களுக்காக காத்திருக்கிற படகு வந்து இந்த படகு தான்.
செப்பல் பேக்கெல்லாம் கீழே வச்சிருதுங்களா? செப்பல்
எங்கள் கூட வந்து இருந்த சக பக்தர்கள் வந்து இப்போ வந்துட்டு இருக்காங்க. கூட வச்சிருக்கிறவங்க அங்கே வந்து ஏதோ பூ வியாபாரம் பண்ணுறவங்க.
போலனா ஜெய் ஸ்ரீராம்.
இவங்கெல்லாம் வந்து எங்கள் கூட அந்த பக்தர்கள் கூட வச்சிருக்காங்க, வியாபாரம் பண்ணுறவங்க. ஸோ அந்த போட்டில் நாங்கள் உள்ளே போகும்போதே வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் பேக் செப்பல்ஸ் எல்லாமே கீழே வச்சுட்டு பர்சன் மட்டும் மேலே வாங்க. அதாவது இந்த போட்டில் வந்து 2 அறை இருக்குது, கீழே ஒரு அறை, மேலே ஒரு அறை இருக்குது.
செருப்பை கீழே விட்டுட்டு
ஸோ கீழே இருக்கும்போது எங்களுக்கு ரொம்பவே சில்லுன்னு இருந்துச்சு. ஸோ என்ன காரணம்னா தண்ணி பக்கத்துலேயே இருக்கனால இருந்துச்சு. ஸோ மேலே ஒரு அறை இருந்துச்சு. அந்த மே அறையில் போய் பார்த்தீங்க அப்படின்னா வியூ வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு எங்களுக்கு.
பேக் கீழே வச்சுட்டு
மாடியிலேருந்து பார்க்குற மாதிரி நல்லாவே இருந்துச்சு, அழகா அந்த கங்கை நதியை அழகாக பார்க்கறது நல்லா இருந்துச்சு. ஸோ இது வந்துட்டு இந்த போட்டுடைய கீழே அறை எப்படி இருப்பாங்க, எப்படி மேக் பண்ணியிருக்காங்க. நான் மேலே அறையில் போயிட்டு நாங்கள் உட்கார்றதுக்காக அந்த சேர்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ எங்களுக்கு வெயில் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போட்டில் இருந்தவங்க எங்களுக்கு மேலே அந்த க்ரீன் ஷீட் எல்லாம் போட்டு எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க.
விஸ்வா பைக் கிதர் ஹே.
மேலே இருக்கும்போது அந்த வியூ நல்லா இருக்கு அப்படின்ட்டு அந்த இடத்துலையும் வந்துட்டு ஒரு ஷூட் எடுக்கலாம் சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்திருப்போம். ஸோ கங்கை நதி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க அந்த இடத்துல.
எங்களை விட பெரிய போட்டு வந்து அங்கே போயிட்டுருக்கு. சின்ன சின்ன போட்ஸும் இருக்குது. சின்ன சின்ன போட்டு எப்படின்னா வந்துட்டு சில பரிகாரங்களுக்கு இக்கரையிலிருந்து அக்கறை போய் குளிக்கிறாங்க இல்லையா? ஸோ அதுக்காக வந்துட்டு அந்த சின்ன சின்ன போட்டை பயன்படுத்துவாங்க. நைட் நேரத்தில், அது இரவு நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கங்கை ஆரத்தி பார்க்கறதுக்காகவும் அந்த போட்டை பயன்படுத்துகிறாங்க. ஸோ நாங்கள் இருந்த போட்டில் சேர்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி இந்த இடத்துல வந்துட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துல ஒரு சில பரிகாரங்களுக்காக நாங்கள் காத்திருந்தோம். ஸோ காத்திருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்ட்டா பக்கத்தில் ஒரு பெரிய சவுண்ட் கேட்டுகிட்டே இருந்துச்சு எங்களுக்கு. என்னன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இயந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா கங்கை நதியில இருக்கிற அந்த பிளாஸ்டிக் கழிவுகள், குப்பைகள், அந்த டப்பா, துணி, இந்த மாதிரி இருக்கிற அந்த நீர்ல இருக்கிற அந்த கழிவுகளை வந்து இந்த குப்பைகளை வந்து எடுக்கிறதுக்காக அந்த இயந்திரம் வந்து இயங்கிட்டு இருக்கு.
நாங்கள் தான் வீடியோ எடுப்போம், நீங்கள் தான் எடுப்பீங்க இல்லை, நாங்கள் எடுப்போம்.
நல்லாவே இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ நாங்கள் போட்டில் போயிட்டு இருக்கும்போது பக்கத்தில் வந்துட்டு ரொம்ப சவுண்டாக இருந்துச்சு. என்னன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன போட்டில் வந்துட்டு ஒரு சில பேர் பயணிச்சுட்டு இருந்தாங்க.
ஏ நிம்மல் ஹே
அது எங்களோட பெரிய போட்ல இருந்து பார்க்கும்போது அந்த சின்ன போட்டு வந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ இந்த கங்கை நதியோட ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில போட்லாம் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. ஸோ உடஞ்சி போனது, பழுதடைஞ்சது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பயன்படுத்துகிற போட்டும் அங்கே இருந்துச்சு. இக்கரையிலிருந்து அக்கறை போகிறவங்களுக்கு அந்த போட் வந்து பயன்படுத்துகிறாங்க. நாங்கள் ஆர்கனைசிங் பண்ணி ஓரளவுக்கு எல்லாமே ஃபுல்லாக உட்கார ரெடி ஆகிட்டோம். ஸோ எங்களுக்கு அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டி ஜாக்கெட் கொடுத்தாங்க. அதாவது தண்ணியில் எது விழுந்தால் கூட ஒரு பாதுகாப்புக்காக ஒரு உபகரணம் கொடுத்தாங்க எங்களுக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டு நாங்கள் ஏறின போட் வந்து கிளம்ப ஆரம்பிச்சு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்துட்டு ஏறினோம் இல்லைங்களா, இந்த நந்தி காட். ஸோ அந்த இடம் வந்துட்டு லாங்லேருந்து பார்க்கும்போது அந்த வியூ வந்து ரொம்பவே அழகாக இருக்கு பாருங்க.
360.
இந்த மாதிரி சில போட் வந்து பார்த்தீங்கன்னா கொடியோட ஆரவாரமாக இருந்துச்சு. ஸோ நார்த் சைடு அந்த கொடி இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையுமே அது பார்க்க நிறைய நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன இருந்துச்சு. இந்த கும்பல் பார்த்தீங்கன்னா எங்களை வீடியோ எடுத்தாங்க, நாங்கள் அவங்கள வீடியோ எடுத்தோம். ஸோ அவங்களும் வந்துட்டு போட்டில் பயணிச்சுட்டு இருந்தாங்க.
அவன் நம்மள வீடியோ எடுக்கிறான், நம்ம அவனை வீடியோ எடுக்கிறோம்.
அதாவது ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக. அது எந்த இடம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். போட்டில், அதாவது கங்கை நதியில ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ட்ராவல் ஆகி உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த நம்ம பயணித்த இடங்கள், அந்த வழிபாடு ஸ்தலங்கள் எல்லாமே பார்க்கும்போது போட்ல இருந்து நம்ம அதை பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா மணிகர்ணிகா காட். அதாவது நான் போன வீடியோவில் வந்துட்டு அந்த இடத்துல வீடியோ எடுத்திருப்பேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ அந்த க்ளோஸில் போய் அந்த இடத்துல பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்கு முதல்ல இருக்கிற வீடியோவில் பாருங்கள்.
நாங்கள் போட்டில் பயணிச்சுட்டு இருக்கும்போது எங்களுக்கு மேலே வந்துட்டு வெயில் தெரியக்கூடாதுன்னு ஒரு ஷீட் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் அந்த நதியில், கங்கை நதியில நடுவில் போயிட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சில்லுன்னு நல்லா இருந்துச்சு. ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணும்போது எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி ஃபீல் எங்களுக்கு கிடைச்சி நல்லா இருந்துச்சு. ஆமாம், எல்லாருமே வந்துட்டு செப்பல் பேக்லாம் கீழே வச்சுட்டு நீங்கள் மேலே வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? மேலே வந்து சேர் போட்டு உட்காந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு தோணும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அதாவது கங்கை நதியில காசி விஸ்வநாதர் இருக்கிற இந்த இடத்துல, சிவபெருமான் ஆட்சி நடத்துகிற இந்த இடத்துல, அதாவது நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே கிடையாது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு உள்ள போகக்கூடிய நம்ம கேட் 1 சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வழித்தலம் 1. 4 திசைகளுமே வழி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில வந்து இந்த இடம் இருக்கு. இது வந்து கேட் 1. இந்த வீடியோ நீங்க க்ளோஸ்அப்ல பார்க்கணும்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோக்குள்ள பாருங்க. இந்த இடத்துல நீங்க க்ளோஸ்அப் பார்க்குற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். அந்த காம்பவுண்டுக்குள்ள தான் கோவில் இருக்கு. ஸோ கங்கை நதி வந்துட்டு இப்போ பாருங்க, ரொம்ப தள்ளி வந்துட்டோம், நல்லாவே இருக்கு பாருங்க. ஸோ இங்கே ஏன் நாங்கள் உட்காந்துருக்கோம் அப்படின்னா, இந்த இடத்துல வந்துட்டு காசியில வந்துட்டு நல்ல நேரம் கெட்ட நேரம் இல்லைன்னு சொல்றோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நம்மளுடைய மூதாதையர்களுக்கு பிண்டம் கொடுக்குறப்போ, அவங்களுக்கு உணவு வழங்குறப்போ வந்து அவங்க வந்து ஆத்மாத்மா அதை வந்து ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. ஸோ நம்ம ஊர்களில் பண்ணும்போது தான் நல்ல நேரம் பார்க்கணும், அமாவாசை பௌர்ணமி பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு எல்லா நேரமுமே ஒரே நேரம் தான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூமத்திய ரேகை வந்துட்டு இந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறனால எல்லா நேரமுமே சம நேரம் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. நம்ம ஏறும்போது இந்த போட்டை பார்த்துருப்போம். இந்த போட்ல வந்துட்டு அதுக்குள்ள ஃபுல்லாயிட்டு பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இந்த போட் பாருங்க, இவங்க வந்து ஜெய ஸ்ரீராம் ஜெய ஸ்ரீராம் சொல்லி கத்திட்டே போயிட்டு இருந்தாங்க. போட்ல போகும்போது ரொம்ப பிடிக்கும் சில பேருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி நடக்கிற சில விஷயங்கள் ரொம்பவே அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுல ரெண்டே பேர் போகணும், ரெண்டு பேரும் மட்டும்தான் போறாங்க. ஸோ போட் சர்வீஸ் பண்ண போவாங்க போல இருக்கு இந்த இடத்துல.
பிணம் தான் எடுத்துட்டு வராங்க.
ஸோ இந்த இடம் என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிச்சந்திர மயானகாட். அரிச்சந்திர மயானகாட் அதாவது அரிச்சந்திர மகான் வெட்டியான் வேலை பார்த்த இடம் இதுதான்.
ஆற்றுல கூட போட்டு
ஸோ வரலாறு தெரியுறவங்க, படிச்சிருக்கவங்க இந்த இடத்த பற்றி உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். பட் இந்த இடம் வந்துட்டு ஹரிச்சந்திர மகான் வந்து வெட்டியான் வேலை பார்த்த ஒரு சில சாபங்கள் காரணத்தினால வந்துட்டு இந்த இடத்துல வந்து வெட்டியான் வேலை பார்த்தாருன்னு சொல்றாங்க. ஸோ அவர் வேலை பார்த்த இடம் தான் இந்த இடம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சபம் வந்து கொண்டு வராங்க. ஸோ கங்கை நதியில அதை வந்து நீராட வச்சு அதுக்கப்புறம் எடுத்து அதை வந்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் வடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்துட்டு விறகு கட்டையில ஏற்றுவாங்க. தாய் தந்தையை கவனிக்காம அவங்களோட இறப்புக்கு வராம சில கோபதாபங்களை வச்சிருக்கிற சில உறவுகள் இந்த காலத்துல இருக்கும்போது யார் எவருன்னே தெரியாம அந்த உடல்களை எடுத்து நல்லபடியா அடக்கம் செய்யற இங்க இருக்கிற வெட்டியான்கள் வந்துட்டு உண்மையாலுமே மிகப்பெரிய மனிதர்கள் தான். நீங்க காசி விஸ்வநாதரை தரிசிக்கும் போது நாம எங்கே இருந்தாலும் ஒரு தடவை இந்த காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கீங்க அப்படிங்கிற உண்மை விஷயங்கள் தெரியும்.
ம்.
உங்களுக்கு தெரியலாம், பட் நான் வந்து பெரிய ஆளு, சின்ன ஆளு அப்படின்ட்டு அப்படி கிடையாது. நீங்க இந்த இடத்துல ஒரு தடவை போயிட்டு வாங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க யாரு என்னங்கிறது அந்த இடம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா உணர்த்திரும்.
பிணங்களை தள்ளுறதுக்கான கீழே.
மனித வாழ்க்கைன்னா என்ன, மனித வாழ்வில வந்து பிறப்பு இறப்பு எதுக்காக இருக்கு, இடையில நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துல இந்த இடத்துல அழகா உணர்த்திரும்.
அதான் எரிப்பாங்க. கொண்டு
இப்போ ஆல்ரெடி வந்துட்டு ஒரு சவம் வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ விறகு வச்சு அந்த படி வழியா வந்தாங்களே அது பக்கத்துலேயே வந்து ஓரமா வச்சு எரிச்சிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ பாதுகாப்புக்காக அந்த ஒரு கட்டையிலேயே வந்து இதெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க, வேலி மாதிரி போட்டு சின்னதாக பண்ணி வச்சிருக்காங்க.
இது அடுத்து வந்துட்டு இருக்காங்க.
அந்த உடல் இல்லாம இப்போ அடுத்த ஒரு உடல் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாளைக்கு 500 பிணங்கள் வந்து வருவதாகவும் அதை வந்து நல்லடக்கம் செய்யறதாகவும் சொல்றாங்க. இங்க துண்டு கழுத்துல போட்டுக்கிறவங்க, ஸோ எடுத்துட்டு வரவங்க, இவங்க எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெட்டியான் வேலை பார்க்குறவங்க, அதாவது பிணங்கள் வந்து எரிக்கிறவங்க.
ஃபஸ்ட்டு அங்கே எரிஞ்சிட்ருக்கு. ரெண்டாவது அங்கே வந்துட்டு சில சங்கீதங்கள் செஞ்சிட்ருக்காங்க.
ஸோ ஒவ்வொரு பிணம் எரிக்கிறதுக்கும் வந்துட்டு 120 கிலோ பக்கம் அந்த கட்டையை வந்துட்டு எடை போட்டு தான் இது பண்றாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே மூணாவது இங்கே வந்திருக்கு. ஸோ வித்தின் 5 மினிட்ஸ் கூட இல்லை, அதுக்குள்ளார
விறகுகளும் அந்த கட்டைகளும் வந்துட்டு படகுலேயே வந்துடுது.
3 உடல் இங்கே வந்து வந்திருக்கு.
ஏன்னா எங்கேருந்து கொண்டு வராங்க அப்படின்னு தெரியல, படகுலேயே தான் வருது. ஸோ நாங்கள் போட்டில் இருக்கும்போதே வந்துட்டு இந்த வீடியோஸ் எல்லாம் ஷூட் பண்ணியிருக்கோம். அடுத்து ஒரு உடலை அவங்க வந்துட்டு இந்த மாதிரி இரு பக்கம் ரெண்டு பக்கம் பிடிச்சி தண்ணியில் அப்படியே ஒரு நனை நனைச்சு அப்படியே எடுத்து மேலே வச்சிருவாங்க. ஒரு 15 to 20 minutes வச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் விறகுகள் அடுக்கி அதுக்கு மேலே வந்துட்டு அந்த கலராக இருக்கிற அந்த துணிகளெல்லாம் எடுத்து உடல் வெள்ளையோட இருக்கிறப்போ அந்த அப்படியே வச்சு எரிச்சிடுறாங்க.
ஸோ எரிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வரலாற்றுல வந்து மூட்டுன தீயில இருந்து ஒரு கங்கு எடுத்துட்டு வந்து தான் பண்றாங்க. அந்த கங்கு வந்து பார்த்தீங்கன்னா, தர்பை புல் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த புல்லை, தர்பை புல்லை பற்ற வச்சு தான் இங்கே கொண்டு வராங்க. வரலாற்றில் ஏற்றப்பட்ட தீ வந்து இன்னமும் அங்கே எரிஞ்சிட்டு தான் இருக்கு. அந்த தீயில இருந்து தான் ஒரு கங்கை எடுத்துட்டு வந்து இந்த பிணங்களுக்கு முதல் தீயா ஊற்றுவாங்க. இந்த பக்கம் ஒரு உடல் எரிக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி ஆடு மாடுகள்லாம் அங்கே இது மாதிரி பூ அது சாப்பிட்டுட்டு நிறையாவே இருக்கும்.
வரலாறு மிக முக்கியமான சிலை.
அதை இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா, ஹரிச்சந்திர மகான் வந்து தன்னுடைய கையால வந்துட்டு ஏற்றின சிவலிங்கம் தான் இந்த சிவலிங்கம். கூட இருக்கிற இந்த சூலாயுதமும் வந்து பார்த்தீங்கன்னா அவரு கையால வச்சது அப்படின்னு சொல்றாங்க.
ஒன்றும் தப்பு இல்லை.
அதுக்கு அந்த இடத்துக்கு பக்கத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம் இருக்கு.
இல்லை,
மண்டபம் அப்படின்றது இந்த பெற்றோர்கள் கைவிடப்பட்டவங்க தங்குறதுக்காகவும், பிச்சைக்காரர்கள் தங்குறதுக்காகவும், சில பேர் இங்க வந்துட்டு ஆதரவற்றவங்க இருக்கிறதுக்காகவும் அந்த மண்டபம் பயன்படுத்திட்டு இருக்காங்க இப்பயும்.
நம்ம ஆஃபீஸ்லேயே போட்டுக்கலாம். இல்லை, இதில் நான் அங்கே தான் போட்டேன்.
இந்த கிரில் பார்த்தீங்கன்னா பிணங்கள் எரிக்கிறதுக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க.
அங்கே ஏன் போகிற?
இப்போ ஹரிச்சந்திர மயானா காட்டுல நீங்க வீடியோல ஆப்போசிட்ல பாத்தீங்களா, இப்போ அந்த படியில தான் இப்போ நம்ம இறங்கி போயிட்டு இருக்கோம். இந்த இடம் தான் அது.
என்ன என்ன வேணும்னு பேமெண்ட்
பிணங்கள் கொண்டு வந்தாங்க இல்லையா, ஸோ அந்த இடம் தான் இந்த இடம். ஸோ நம்ம அதை க்ளோஸ்அப்ல வந்து எடுத்திருப்போம்.
ஆ.
பிணம் தீ மூட்டுறதுக்காக ரெடி பண்ணிட்டாங்க. சிகப்பா இருக்கு பார்த்தீங்களா, அதான் தலைப்பகுதி. ஸோ வீடியோல தெரியும் உங்களுக்கு. அங்க இன்னொரு பிணம் ஃபர்ஸ்ட் கொண்டாந்தாங்க இல்லையா, அது ரெடி பண்ணி தீ மூட்டிட்டாங்க. மனித வாழ்க்கையில இறப்புக்கும் பிறப்புக்கும் நடுவுல வந்துட்டு நீங்க என்ன நல்ல விஷயங்கள் செய்யறீங்க அப்படிங்கிறத மட்டும்தான் உங்களுடைய